வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல வந்து பிரண்டையினுடைய மருத்துவ குணங்கள் பத்தி தாங்க பார்க்க போறோம். பிரண்டை வந்து இயல்பா மனிதனுக்கு தேவையான கால்சியம் சத்து நிறைஞ்சது தாங்க பிரண்டை. எலும்புகள் வந்து தேய்மானம் இருக்கு, எலும்புகள்ல வந்து பாத்தீங்கன்னா சரியான வளர்ச்சி இல்ல, சரியான ஸ்ட்ரென்த் இல்ல, மூட்டுகள்ல தேய்மானம் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு போதுமான ஸ்ட்ரென்த் இல்லை அப்படின்னு கூடிய நண்பர்கள் இந்த பிரண்டையை பயன்படுத்தலாம். மெயினா கர்ப்பிணி தாய்மார்கள் இந்த பிரண்டையை பயன்படுத்தக்கூடாது, சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பிரண்டையை வந்து சிலர்லாம் சட்னியா சாப்பிடுவாங்க, துவையல் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிடுறது தப்பு கிடையாது. இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது கண்டிப்பா நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு மூலிகையை வந்து நம்ம மருந்தா உட்கொள்ளும் பொழுது மருந்துக்கு மருந்து டைரக்டா உட்கொள்ளாம ஒரு சைட் டிஷ் மாதிரியோ டிஷ் மாதிரியோ செஞ்சு சாப்பிடும்போது அதுல புளி வந்து சேர்க்க கூடாது, சரிங்களா? அதை ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்க சட்னி மாதிரி எல்லாமே பண்ணலாம், மிளகா போடலாம், தாளிக்கலாம், ஏ டு Z என்ன வேணா பண்ணலாம், உப்பு கூட போட்டுக்கலாம். ஆனா அதுல கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், புளியை சேர்க்க கூடாது. புளியை சேர்த்தோம்னா அது சாதாரண டிஷ்ஷா மட்டும்தான் இருக்கும், உணவா மட்டும்தான் இருக்குமே தவிர அதுல மருத்துவ குணம் இருக்காது. அதனால வந்து பாத்தீங்கன்னா பிரண்டைய சட்னி செஞ்சு சாப்பிடுறதோ துவையல் செஞ்சு சாப்பிடுறதோ எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனா நான் சொல்லக்கூடிய விஷயம், புளியை சேர்க்கக்கூடாது. எந்த ஒரு மருந்துமே புளி சேர்த்தா அது மருந்தாகாது, உணவாகும், சரிங்களா? அதனாலதான் சித்த மருத்துவத்துல சில மூலிகைகள் சாப்பிடும்போது புளியை வந்து சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதுதான் ரீசன், வேற எதுவும் கிடையாது. அந்த மரு அந்த மூலிகையினுடைய தன்மையை இது குறைச்சிரும். அதே மாதிரி பிரண்டைய பச்சையாவும் சாப்பிடலாம். பச்சையா சாப்பிடும் போது தயவு செஞ்சு ஆஹ் என்ன சொல்றது, ஹார்ட் பேஷண்ட் சாப்பிட வேணாம் பச்சையா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சளி அதிகம் இருக்கிறவங்க உடம்பு தாங்குற அளவு ஸ்ட்ரென்த் இருந்தா மட்டும் சாப்பிடுங்க. இல்லைன்னா கண்டிப்பா பிரண்டையை பச்சையாக சாப்பிட வேண்டாம். பச்சையாக சாப்பிட்டால் ஒரே ஒரு துண்டு இவ்வளவு தூரம் சாப்பிட்டா போதும், உடம்புல இருக்க மொத்த சளியும் மறுநாள் வரும், அன்னைக்கு வராது. அன்னைக்கு ஃபுல்லா நெருப்பள்ளி போட்ட மாதிரி ஒரு மாதிரி ஒரு சாப்பிடும்போது நல்லா இருக்கும். எங்கெங்கெல்லாம் சளி ஈழ இருக்கோ எல்லா இடமும் போய் அதை அப்படியே அரைச்சி அறுத்து வேரோட அறுத்து மறுநாள் வெளியேற்றிடும் சளியாக, சரிங்களா? ஆனா தொண்டை ஃபுல்லா ஒரு மாதிரி நம்ம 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 அப்படியே கட்டிட்டு இருக்க மாதிரி ஒரு மாதிரி இருக்கும், சரிங்களா? என்ன பண்ணாலும் அன்னைக்கு சரிப்படுத்த முடியாது. பச்சையா சாப்பிடும் போது இது ஒரு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்க சட்னி பண்ணி சாப்பிடும் போதுமே ஒரு மாதிரி கரகரன்னு தான் இருக்கும், சரிங்களா? ஆனாலும் இது வந்து பாத்தீங்கன்னா நரம்புக்கு ஸ்ட்ரென்த்து, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எலும்பு தேய்மானத்தை கண்ட்ரோல் பண்ணும், கால்சியம் சத்து நிறந்தது. அதனால வந்து இந்த பிரண்டையை மருந்தா எடுக்கிறது எந்த ஒரு தவறும் இல்லை. எடுக்கிற வழிமுறை தெரிஞ்சு எடுங்க, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காம லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். See you next video. Long time பொறுத்து வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.